ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த எழுத்து சொற்கள், அதாவது இந்த letter words. ஐந்து ஃபைவ், ஆந்தை அவுல், பந்து பால், தந்தை ஃபாதர், சந்திரன் மூன், மருந்து மெடிசின், விருந்து ஃபீஸ்ட், காந்தம் மேக்னட், முந்திரி கேஷ்யூ, தந்தம் டஸ்க், சிலந்தி ஸ்பைடர், கூந்தல் ஹேர், குழந்தை சைல்டு, வெந்நீர் ஹாட் வாட்டர், வெந்தயம் ஃபெனுக்ரீக், இந்தியா இந்தியா, சொந்தம் ரிலேட்டிவ், நீந்து ஸ்விம், ஆனந்தம் ஹாப்பி, உளுந்து உருத்தால். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா please subscribe our channel. Thank you.